Hi friends, welcome to Green Sathya Mysore channel. இப்போ ஒரு சின்னதாக ஒரு vlog தான் போட போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக எங்கள் வீட்டுக்காரு ஈவினிங் காலையில் ஒர்க் பண்ணாங்க, இந்த டைமில் வருவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். என்றைக்கும் எதிர்பார்க்க மாட்டேன், வந்தால் தான் கதவை ஓப்பன் பண்ணுவேன். அது வரைக்கும் நான் வெளியே போக மாட்டேன், பிள்ளைங்கள விட மாட்டேன். சரி அவங்க வர்ற டைம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணி பிள்ளைங்க அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டுருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமாக இப்போ வந்துடுவாங்க அப்போ வந்துடுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் பாருங்கள். அப்போ ஏறும் பாருங்கள் ப்ரெஷரு. இன்னும் வரல இன்னும் வரல. பிள்ளைங்க வேறு வெளியே ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்காங்களா, மாடி வீடு வேறையா, அது ரொம்ப டென்ஷன் ஆகுது. கரெக்டாக நான் எதிர்பார்க்காத அன்றைக்கெலாம் அப்படி வரமாட்டாங்க. நான் என்னைக்கு எதிர்பார்த்து வந்துடுவாங்க இப்போ வந்துடுவாங்க அப்போ வந்து ஒரு மணி நேரமாக எதிர்பார்த்துட்ருக்கேன். இப்போ இருக்கிற கோவத்தில் ஏன் ஃபோன் பண்ணி இன்னும் வரலன்னு கேட்டால், நீங்கள் நின்று ஃப்ரெண்டோடு பேசிகிட்ருக்கேன் அப்படின்னு ஈஸியாக சொல்கிறாங்க. இன்றைக்கி வரட்டும், நான் கண்டினியூ பண்ணுறேன். யாருக்கெல்லாம் என்ன மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயந்தான் இது, ஆனால் இதெல்லாம் அவ்வளோ கோவத்தை தரக்கூடியது எனக்கு. யாருக்கெல்லாம் யாரெல்லாம் என்ன மாதிரி இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலேருந்து குழந்தைய பார்த்துட்ருக்கோம், எல்லா ஒர்க்கும் வீட்டில் முடித்து வைக்கிறோம். கரெக்டாக ஒர்க்கு முடிச்சுட்டா நம்ம வீட்டுக்கு வருவாங்க, டெய்லி அந்த டைம் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறது எல்லாம் நியாயம் தானே. நாம் எதிர்பார்க்குற அன்றைக்கி வரலைன்னா அது அநியாயம் தானே. அவ்வளோ கோபமாக இருக்குது. பிள்ளைங்களுமே அவ்வளோ டார்ச்சலு. உங்களுக்கே தெரியும் vlog எடுக்கும்போது எப்படி கத்திட்டு இருக்கேன், என்னை சுற்றிட்டு இருக்கேன். அம்மா சுற்றலாமா, தப்பு இல்லையா? வரட்டும், vlog கண்டினியூ பண்ணுறேன். எப்பா நல்ல வேலையே வந்தாச்சு. ஏன் சார் லேட்டு? ரெகுலராக வர்ற டைமை விட ஏன் இன்னைக்கு லேட்டு? என்றைக்கெல்லாம் உனக்காக காத்துட்டு இங்கே நின்றுங்கிறனோ அன்றைக்கி தான் லேட்டாக வருவேன்.
ஏய் வேலை பார்த்துன்னு போ. அந்த பையன் இந்திக்காரனுக்கு அதான் வேலை கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல, வேறு கம்பெனி போ.
நீ வேலை வாங்கி கொடுத்துட்டு வந்தியா?
ஆமாம்,
ம், உன் கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்துட்டு வந்தியா?
சரி. எந்த கம்பெனி? உன் கம்பெனி
ம், நீ தான் எம்ப்ளாயி ஆச்சு, நீ வேலை வாங்கி கொடுக்காமையா இருப்ப?
சார்.
எவ்வளோ நான் இன் ஏழு மணிலேருந்து ஏய் ஏழு மணிலேருந்து பிள்ளைங்கள வெளியே விட்டு வெயிட் பண்ணிங்கிறேன். இப்போ வருவேன் அப்போ வருவேன்னு. அப்போ வரும் பாரு கோவம்னா.
நீ என்னைக்கு நான் வரேன்?
ஒரு நாள் எனக்காக வெயிட் பண்ணியேன்னா உனக்கு தெரியும் அந்த அருமை.
தரேன்டா தரேன். இந்த
நல்லா பழகி கொடு பிள்ளைங்களுக்கு. என்ன சரியா லேட்டு? அதான் ரியல் ரீசனா? ஃபோன் பண்ணி சொன்னோம்ல நான் லேட்டாக வருவேன்னு சொல்லி.
ஏய், என்னைக்குமே நீ என்ன புது பொண்டாட்டியா? வாடி.
காலையிலேருந்து உன் பிள்ளைங்கள வச்சு ஓரி அடின்னு இருக்கேன் நான். பாரு, சாக்லேட் வாங்கிட்டு வந்தது உன்னோட தப்பு, அந்த கவரை பிரித்து அவ கையிலேயே கொடுத்தது அதை விட பெரிய தப்பு. ம்,
சரி சரி, உனக்கும் ஒன்று.
எனக்கு சாக்லேட்டு, உன் பிள்ளைங்களுக்கு மட்டும் ஒவ்வொன்று. எனக்கு என்ன வேணும்? இந்த
உனக்கும் ஒரு சாக்லேட் இந்தா. பாவம்.
சாக்லேட் கொடுத்து கரெக்ட் பண்ணுறீங்க எல்லாம். ஆ?
எங்கே போகிற? அப்படியே அழாம வா.